இந்த அஞ்சலியும் சிந்தாமணியும் சேர்ந்துக்கிட்டு இப்போ நல்லா இருந்த மனுஷனை இப்படி வீல் சேர்ல வந்து பார்த்தீங்கன்னா உட்கார வச்சுட்டாங்க. அதாவது ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா கை கால் அசைக்க முடியாம இருந்தாலுமே கூட அவர் வாய் பேச முடிஞ்சிருந்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா மேலேயும் அவங்க அம்மா, அவங்க தம்பி, அவங்க மேல எல்லார் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாசம் வச்சிருந்தாரு. ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதாவது பணம் தேவை இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற பிரச்சனை அப்படின்னா அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே சால்வ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம அம்மாவையும் நம்ம தம்பியையும் பார்த்துக்க போறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இலக்கியா கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனா கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியோட முழு சுயரூபமும் வெளியே வரப்போகுது. யார் மூலியமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, நம்ம ரேவதி தான். இந்த அஞ்சலியும் அதுக்கப்புறம் சிந்தாமணி ரெண்டு பேருமே, அதாவது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளி விட்டா ஓகே தான். ஆனா சிந்தாமணி வந்துட்டு இப்படி தம் புருஷனை வந்து பண்ணிட்டாலே அப்புறம் இன்னொரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இப்படி பண்ண மாட்டான்னு சொல்லிட்டு என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் யோசிச்சு பார்த்திருந்தா அப்படின்னா உண்மை எல்லாத்தையுமே இந்த சிந்தாமணியை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பா. ஆனா அவளும் இவ கூட சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான பிரச்சனை வந்து பண்றது மட்டும் இல்லாம அதே மாதிரி நம்ம வசந்த் வந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி தான் பாத்ரூம்ல வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கு விழுந்துட்டாங்க, உங்க மாமா வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸா இருக்காரு அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏதோ பதட்டமா இருக்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல நம்ம ரேவதி அங்க மாஸ் காட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கௌதம்க்கும் இலக்கியாவுக்கும் இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இப்படி நல்லா இருந்த மனுஷன் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆனாருன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஜி ஹாஸ்பிட்டல் தான். இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ரேவதி அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலிக்கோ இல்லை இந்த சிந்தாமணிக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஏன்னா அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா பிளட் கேன்சரால் பாதிக்கப்பட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த இவங்க அதாவது சிந்தாமணி வந்துட்டு பயங்கரமாக கதறிக்கிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு குரல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதிக்கு வந்து கேட்க ஆரம்பிச்சது. கஷ்டப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு வெளியே வந்து பார்க்க ஆரம்பிச்சாங்க. வெளியே வந்து பார்க்கும்போது தான் என்னடா இது இப்போ இலக்கியாவோட மாமாவுக்கு என்னடாச்சு அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் இவங்களோட உண்மையான சுயரூபமே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதிக்கு தெரிய வருது. உடனே கையில் வச்சிருக்க ஃபோனை எடுத்து அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாங்க. அதாவது கேடுகாலம் சுத்திக்கிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த அஞ்சலியோட வாழ்க்கையிலையும் அதே மாதிரி அஞ்சலி கூடவே இருக்கிற, அதாவது அஞ்சலி என்ன சொல்றாரோ அதை செஞ்சுட்டு இருக்க இந்த சிந்தாமணிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாடம். அது மட்டும் இல்லாமல் கேடுகாலம் சுத்திக்கிட்டு ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போறாங்க. அதுக்கான ஒரு முதல் அடியை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதி எடுத்து வச்சிருக்காங்க. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கவே முடியல அப்படின்னாலுமே கூட அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலேயே அது நல்ல விஷயம் தான் சொல்லணும். ஏன்னா அஞ்சலி அதுக்கப்புறம் சிந்தாமணி இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து கதை கட்டி விட்டு இங்க அவங்க அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவரா பாத்ரூம்ல வலிக்கு விழுந்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம ரேவதி வந்துட்டு அந்த ஒரு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து அடி பாவீங்களா, நல்லா இருந்த மனுஷனை இங்க கூட்டிட்டு வந்து இப்படி நடப்பணமா வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு இவ்வளவு சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க இருந்துட்டு இருக்கீங்களா, உங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சும்மாவே விட மாட்டேன் அப்படின்ற மாரி சொல்லி இந்த ஒரு வீடியோ வச்சு இப்போ நம்ம இலக்கியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போறாங்க. உண்மையிலேயே அது நல்ல விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.